ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம ரொட்டீன் வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுது. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஈவினிங்கில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறீங்க. எங்கள் வீடு இன்றைக்கி வீடியோக்காகன்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி எங்கள் வீடு எப்படி இருக்கோ அதை அப்படியே காமிக்கிறோம். அதையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்க போகிறோம். மகேஷ் அக்கா வந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை லீவு, ஸ்கூல் பசங்களுக்குலாம் ஸ்கூல் லீவு. அதனால் இப்போ தான் அங்கே வடுவூர் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துச்சு அக்கா. பசங்க எல்லாம் சாப்பிட்டு அப்படி அப்படியே எல்லாம் அப்படியே இருக்குது. சுத்தம் பண்ணிவிட்டு ஈவினிங் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஒவ்வொரு வேலையாக செஞ்சுருவோம் வாங்க.
இல்லை, பசங்களை சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க.
இல்லை இன்றைக்கி மறைவெல்லாம் கிடையாது, அப்படியே வாங்க.
ம்
எங்கள் வீடு இன் இப்போ இப்படி தான் இருக்குது.
ரியலாக
ம்
அப்படி இங்கேருந்து வாங்கம்மா.
ம்.
இல்லை இப்போ இப்படி தான் இருக்குது. இதை வந்து சுத்தம் பண்ணணும். எதையும் ஒளிவு மறைவே கிடையாது. இன்னொன்று என்னென்னா நம்ம வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து மூணு நாளாக ஆகுது. எங்கள் கிச்சன் இப்போ இப்படி தான் இருக்குது. கிச்சனும் இப்போ இப்படி தான் இருக்குது. எல்லாம் நான் சுத்தம் பண்ணணும். சிலிண்டர் தீர்ந்து மூணு நாள் ஆகுது. நான் வந்துட்டு நம்ம வெளியே அடுப்புலேயே சமைப்போம்னு சொல்லிட்டு நான் வெளியில தான் சமைச்சிட்டு இருக்கேன். பாருங்க, வெளியில தான் சமைச்சிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் சிலிண்டர் இல்லாமல் என்னால் செய்ய முடியுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் சிலிண்டர் எடுக்கல. டீ அவசரத்துக்கு போடுறது மட்டும் கரண்ட் அடுப்பில் பயன்படுத்திக்கிட்டு சமையல்லாம் வந்துட்டு வெளியில தான் செய்கிறேன். வாங்க அப்படியே ம் பாருங்க,
கொஞ்ச நேரத்துல தான் என்னம்மா பண்ண சொல்ற? வேற என்ன பண்றது?
தர்பூசணி அத்திப்பழம் எல்லாம் சாப்பிட்டு இப்படி இருக்கு. அப்படியே இங்க வாங்க,
ட்ரெஸ் எல்லாம் கூட
எல்லாம் சாப்பிட்டு விட்டுட்டு அப்புறம் அப்படியே எல்லாம் இருக்கு.
லைட்டாக போட்டுருக்கு.
எல்லாம் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க இப்படியே உட்காந்து சாப்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே இருக்கிறது. எல்லாம் சுத்தம் பண்ணுறது தான் இப்போ நம்மளோட வேலை. வாங்க
சவுண்டை குறைடா, சவுண்டா.
ஆஹா, கோழி பசங்க வந்து கொல்ல கோழி எடுத்து போட்டு சந்தோஷப்பட்டா.
வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அங்கேருந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்.
விளக்கமாறு எங்க? விளக்கமாறு எங்க? விளக்கமாறு ஆயிரத்தி எட்டு.
கோழி
என்ன
பாருங்க, சண்டை
சண்டை கோழியாச்சு.
சண்டை கோழியா?
கோழி
ம், சேவல்.
ஆ
ம்,
கொஞ்சம் விடுமா?
ஆ.
அந்த இந்த க இந்த இது அப்படியே கழுத்து அப்படியே ஹைட்டாக இருக்கும்.
இல்லை அவர் அம்மா அம்மா பரவாயில்ல.
சரி,
இது இன்னைக்கு சமையலுக்காக போகுது. சூப்பு வச்சு சாப்பிடும்.
மகேஷ் அக்கா வடுவூர்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கு நாட்டுக்கோழி, சண்டை கோழி நைட்டு சமையலுக்கு. சரி, கவுக்கணுமா?
இல்லை இல்லை, கட்டி தான்
போயிடாதுல பறந்து.
பாருங்க. நம்ம
இல்லை அவுத்துட்டு சண்டை கோழிலாம் அவுத்துட்டு அப்படியே ஜம்முன்னுச்சுன்னா என்ன பண்ணுறது? அங்கிட்டு ஒன்னையும் ஒன்னையும் அங்கிட்டு ஜம்முன்னு விட்டுருவோம்.
அவங்க அவங்க பிடிச்சி கொடுப்பாங்க.
ஏ சண்டை
ம மரமே ஏறின நமக்கு இதை இதை தாண்டத முடியாத.
அதான் அப்புறம் போயிட போதிரி. இப்படி இப்போதான் வந்திருக்கு வேறு எறும்பு.
டேய் டேய், எலும்பு வெளில கொஞ்ச நேரம் வெளில நின்னு.
இவ்வளோ நேரம் வெளியில எறும்பு. அப்போ வெளியில போய் விளையாடுங்க, ஓடுங்க. நான் துவைக்க வேண்டிய இதெல்லாம் துவைக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே போட்டு விட்டு.
கிச்சன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு.
கிச்சன் பத்தியா இல்லையா? ஐயோ வெயில்ல நீ என்ன வேலை பார்க்க முடியுதுங்கிற? ஐயோ அம்மா, அந்த வெயில்ல என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. வெயில்ல ஒரு வேலையும் செய்ய முடியல. சாயந்தரம் பார்த்துக்கலாம் தான் நான் அப்படியே போட்டுட்டேன் தான், ஒன்றுமே பண்ணலை நான். சாயந்தரம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு.
என்ன நடந்துக்கிட்டு தான் இருக்கியா? ஒரு வேலையும் ஆன மாதிரி இல்லையா?
அம்மா எல்லாமே எடுத்து அசம்பிள் பண்ணணும்ல. இதெல்லாம் மகேஷ் அக்காவோடது.
ஆனால் இந்த கோழி ரேட்டு அதிகம்.
ம் ம்
இந்த கோழி ரேட்டு அதிகம் தான்.
அது நாட்டுக்கோழி இல்லை,
நாட்டுக்கோழியில இது ஒரு வகை.
சண்டை கோழி இது.
ம்
இப்படிதான் நாங்கள் வீடியோ இந்த இது மாதிரியாக தான் நம்ம இவ்வளோ நாள் வீடியோ போடுறோம். ஆனால் நான் இது மாதிரி சுத்தம் பண்ணாமல் உங்கள்கிட்ட காமிச்சதே கிடையாது. எல்லாமே நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு தான் காமிப்போம். ஆனால் இன்றைக்கி தான் நீங்கள் அப்படியே ராவா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. எல்லார் வீடும் இப்படி தான் இருக்கும். சுத்தம் பண்ணாதான் சுத்தமாகும்.
சரி, இந்த சாம்பார் அள்ளி எங்கே கொட்டுவீங்க?
இந்த சாம்பல் அள்ளி குப்பையில தான் கொட்டுவாங்க.
குப்பைலாம் அங்கே இருக்குது, கல்லுக்கெல்லாம் கொட்ட மாட்டீங்களா?
குப்பை தோங்க லாஸ்ட்டாக கொட்டிடுவேன். கல்லுக்கெல்லாம் நாங்கள் கொட்டலம்மா.
அப்புறம் என்ன அழுவ சொல்றீங்களா?
ம்
ஏன் உங்க என்ன
பாம்புன்னு ஓரமாக ஒதுக்கி போட்டால் வேணுக்கு முன்னே போட்டேன்னு சொல்றீங்களா? ரெண்டு பேரும் எப்படி?
அடி வெயில். ஆமாம், அந்த தர்பூசணி பழம் சாப்பிட்டோம்ல, அது புள்ளை வாங்கங்க போட்டு அப்படியே பிசு பிசுன்னு இருக்கு.
ம்
அப்படியே ஒரு சர்க்கிள் மாப்பு போட்டு விட்டுருங்க.
மாப்போ மா போட்டு விட்ருவோம்.
ரொம்ப தான் நேற்று தான் போட்டோம், ரொம்ப ஹெவியாக இல்லை, ரஃப்பாக அப்படியே போட்டு விட்டு வந்துடுறீங்களா?
ம் ம்
அடிக்கிற வெயிலுக்கு என்ன வேலை செய்ய முடியுது? ஒன்றுமே பண்ண முடியல.
இந்த ஈயசட்டியில் கொடுக்குறோம், அது இதுவும் வளர்க்கீங்களா?
ஆ வளர்க்கேன் வளர்க்கேன்.
அந்த பெரிய சீட்டு
ஆ ஆனால் இப்போ விறகடுப்புல வைக்கிறதுல என்ன வருதுன்னா எல்லா பாத்திரத்துலையும் கறி பிடிச்சிருமேன்னு வருது. அதுக்காக மகேஷ் அக்கா வேற வேற பாத்திரத்தில் வைப்போம்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த ஈய குண்டான்ல வைய, அதுல கரெக்டாக இருக்கும்.
இதுல வச்சிருவோம்.
எதில்? ஆ ஆ
இதுல ஏன் இவ்வளோ இது ஊற வச்சுருக்கீங்க?
அப்போ இங்கிட்டு வாடி.
கொஞ்சமாக ஊற வச்சு நிறையா வந்துட்டு கொண்டாடுறேன்.
இல்லை, ஆ ஆ அவ்வளோ உப்பு வேணாக்கா. ஆ ஆ அவ்வளோ போதும்.
அதான் எவ்வளோ இந்த தண்ணி ஓகேவா?
ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணி வை. அதுக்குன்னு கொஞ்சோண்டு தண்ணி வச்சிருக்கிற, இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி வைக்க. யாரு நானா?
ம்
ஏதாவது பேசணுமா? பாத்திரம் கழுவ போகிறேன்.
லேட்டாக பார்த்துங்க.
பாத்திரம் கழுவ போகிறோம். ஏற்கனவே கழுவி கவுத்து தண்ணி வடிஞ்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து கவுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கழுவி வைக்கலாம். அது சொல்லணுமா?
நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க?
நான் கல்லை வைக்க போகிறேன்.
சொல்லுங்க, கல்லைய சொல்லுங்க, கல்லைய பற்றி.
சொல்லட்டுமா?
ம்
என்ன சொல்ல? எப்படி பத்தும்? இந்த மாதிரி குச்சி வச்சாதான் பத்தும். உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் களைச்சி போய் வாழை இலை போட்டு சாப்பாடு வைக்கிறீங்க. என்ன அடுப்படியில் வரவு வச்சு அடுப்படியில் உட்கார வச்சுட்டீங்க.
ஏம்மா, நீ விருந்தாளி வரலாமா? யாரும்மா விருந்தாளி வந்துருக்கிறது?
நான் தான் இந்த இலை இவ்வளோ இவ்வளோ பெரிய இலையா இருக்குது, இலை போட்டு விருந்து வைப்பான்னு பார்த்தா வரவு பொறுக்கி.
நீ அப்பையிலேருந்தே நீ அப்பையிலேருந்தே விருந்தாளி மாதிரி நடந்திருந்தீங்கன்னா நாங்கள் உன்னை விருந்தாளி மாதிரி நடத்துவோம்.
இருந்து வச்சிரும் வச்சிரும் சீக்கிரம்.
ஆ
நீ அப்பையெல்லாம் விருந்தாளி மாதிரி நடந்துக்காம இப்போ விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணணும்னா எப்படி பண்ணுவோம்? பண்ண மாட்டோம்.
நான் விளையாட்டுக்கு சொன்ன சீரியஸாக யாரும் எடுத்துக்காதீங்க. இங்கே நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். விளையாட்டுக்கு சொன்னானே.
அவங்க எப்போ பாயிண்ட் எதிர்பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட நீ விளையாட்டுக்கு சொல்கிறேங்கிற.
ஆமாம்,
என்ன பண்ணுறீங்க? ம்
நாய் என்ன
அமலாக்கா,
குப்பையெல்லாம் கூட்டியாச்சுப்பா, கூட்டி அள்ளிட்டாப்பா.
மகேஷ் அக்கா, என்ன நடக்குது?
கல்லை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
பாத்திரத்தை வளைக்கிட்டு அதுக்கப்புறம் தான் டீ போடணும். கேட்குது பாருங்க, மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆகிட்டல, ஆனாலும் வெயில் இன்னும் குறையல.
நல்லா கோலம் போடுமா?
எனக்கு தெரிஞ்ச மட்டும் தான் விட முடியும்.
நான் கோலம் கற்றுக்கணும் கற்றுக்கணும் நினைக்கிறேன், கோலம் மட்டும் வர மாட்டேங்குது.
யாரு?
எனக்கு கொஞ்சம்.
ம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
பாத்திரமெல்லாம் கழுவிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்துட்டு எல்லாம் கழுவிட்டு இருக்கேன். இங்கே கரண்ட் அடுப்பில் வந்து டீயும் வச்சுருக்கேன். அங்கே கடலையும் நல்லா வெந்துருச்சுன்னுச்சு அக்கா. இப்போ தான் டீ வச்சுருக்கேன். அப்படியே டீ அப்புறம் வேர்க்கடலையோட சாப்பிட்லான்ட்டு. எங்கள் வீட்டுக்காரவங்களும் வந்துட்டு மாப்போட வச்சாச்சு.
சரியான வேலை தான். பகிர்ந்து வேலை பார்க்குறீங்களா ரெண்டு பேரும்?
ஆ பகிர்ந்து வேலை பார்க்கலாம். நல்லா தண்ணி தாகம் அடிக்குது. முதல்ல தண்ணி தாகம் நல்லா ஜில்லுன்னு தண்ணி வருது மோட்ரு போட்ட உடனே. ஆனால் இப்பயும் எப்படி வேக்குது பாருங்களேன், அந்த ஹீட் அப்படியே இறங்குது. இந்த மகேசக்கா காம்பவுண்டில் வந்துட்டு அவங்க வீட்டில் வயலில் போட்ட வேர்க்கடலைன்னு வந்து விற்றாங்களாமா. ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு மகேசக்கா. அது நல்லா இருக்கு. நான் காலையிலேயே ஊற வச்சு அப்படியே அவிக்கிறோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது ரெண்டாவது டைம் அவிக்கிறேன். நான் பசங்களாம் வருவாங்கன்னு தெரியாது. நான் காலையிலே எங்கள் ரெண்டு இருக்குது, நாங்கள் தேவையான அளவு ஊற வச்சுருந்தேன். அதுதான் இப்போ அவிக்கிறோம். சூப்பராக வெந்துட்டு இன்னைக்கு டீயோட நம்ம வேர்க்கடலை வச்சு தான் சாப்பிட போகிறோம். இறக்கிட்டு போக்கா, இறக்குடி.
நூற்றி முப்பது ரூபா, ரெண்டு நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபதா? ஓ நூற்றி முப்பது நினச்சிக்கிட்டேன்க்கா, சாரி.
ம்,
ஓ நீ சொன்னது நான் நூற்றி முப்பது ரூபான்னு நினச்சிக்கிட்டேன். நூற்றி இருபது, ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாயா?
நூற்றி ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா.
ஆனால் வந்து
காவியா பாப்பா இருக்குல்ல, அவங்க அவங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அந்த தம்பி நெடுவாக்கோட்டையே நான் இருந்தார்ல, அவங்க வீட்டு வயலில் போட்ட கடல.
ரெண்டு கிலோ வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் மகேசக்காவுக்கு நான் காசு கொடுக்கல. நான் நூற்றி முப்பது ரூபா தான் இரநூத்தி இருபது ரூபா கொடுக்கணும் மகேசக்காவுக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் நான். அப்போனா இரநூத்தி நாற்பது ரூபா தானே, பரவாயில்ல இருபது ரூபாயை கம்மி பண்ணி சொல்லிட்டு இருக்கிறா. நான் நூற்றி முப்பது ரூபான்னு நினச்சிட்டேன். சரி
கல்ல இருக்கட்டும்.
கல் இருக்கும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ டீ போட்டுட்டு வேர்க்கடலை நம்ம அவிச்சிருந்தோம், அதுதான் அவிச்சு எடுத்து வந்தாச்சு. இதுதான் ஸ்நாக்கு. பசங்க இங்கே வந்து இங்கே பக்கத்தில் பெட்டி கடை இருக்கு, போய் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தாங்க.
இனிப்புல ஆமா, உங்களுக்கு செட்டாகும், எனக்கு செட்டாகுமா?
இழுப்புலையாமா போய் சீனி எடுத்துட்டு வந்து போட்டு காய்ச்சி கொடுப்போம். ம் வேண்டாம். இந்த டம்ளர் எடுத்துக்கடி, இந்த டம்ளர் எடுத்துக்க போட்டு தூக்கி.
இருடிமா.
மகேஷ் அக்கா எப்படி தெரியுமா? பால் ஐம்பது எம்எல், தண்ணி ஐம்பது எம்எல், சர்க்கரை நூறு எம்எல்.
அப்படியே சொல்லாத நீ.
ஏன் அவ என்ன?
ஆனா ம் டீ தூள் மட்டும் போடாத எங்கள் அக்கா.
என்ன பிரச்சனை?
டீ தூள் வந்து வெள்ளையாக
எனக்கு பிடிக்காது.
அதுதான் பால் இரநூறு எம்எல், நூறு எம்எல், தண்ணி நூறு எம்எல், சர்க்கரை இரநூறு எம்எல்,
ம் ம் இரநூறு எம்எல்,
தூள் ஒரு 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 கிராம்.
ஒரு கிராம் ஒரு கிராம் தான்.
தூளே போட மாட்டேனா, பிடிக்காது.
அன்னைக்கு வந்து நம்ம கல்ல வச்சிருந்தோம்ல, தருக்கு தருக்குன்னு இருந்ததுல, இப்போ வந்து ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. ஊற வச்ச அன்னைக்கு நல்லா இருக்கு சாப்பிட. நான் உரிச்சு உரிச்சு சாப்பிட்றதுக்கு உரிச்சே கொடுத்துட்றாங்களா, நல்லா இருக்கு. கல்ல எடுத்துங்க போதும், அவங்களுக்கு கல்லை கொண்டு விடு.
ஃபஸ்ட்டு டீயை குடிக்கட்டும்.
குடிக்கணும்.
என்னை அலைய விடாதே ஒவ்வொரு இடத்துல. நேற்று ஏன் முந்தா நாள் சமைக்க விட்டுட்டேனே.
ம் நான் வீடியோ பார்த்தேனே, அதுதான் கேட்டுச்சு மகேஸ்வரன் வீடியோ வந்திருக்காங்க, சமைய சமைக்கிறாங்க வீடியோ பார்த்தேன்னு இருந்துச்சு, அதனால தான் வந்திருக்காரு அப்படின்னு.
ஆமாம், சமைக்கிறது வேலை எல்லாமே நான் தான்.
இருந்தாலும் வந்து கிச்சனில் நிற்கிறாங்கல்ல. அவ்வளோதான், குளிச்சுட்டு வந்துட்டு நைட் சாப்பிட்றப்ப பார்ப்போம் என்ன சாப்பாடு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி செம்மையான சாப்பாடு இருக்குது, நைட் சாப்பிட்றப்ப பார்ப்போம்.
என்ன சாப்பாடுமா?
ம் சஸ்பென்ஸ் உங்களுக்கு சொல்ல மாட்டோம், உங்களுக்கு தெரியவே தெரியாது.
சஸ்பென்ஸா?
என்னன்னு தெரியும், அதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல. செஞ்சுட்டு நாங்கள் சாப்பிட்றப்ப பார்க்கலாம்.
சகாசனம் தூங்கி எஞ்சா மாதிரி இருக்கான்.
அப்படியே டிவியில் மும்முரமாக இருக்கும். ஓகேம்மா, ஆ டீ குடிங்க.
என்ன இன்னும் வேலை முடிஞ்ச மாதிரி இல்லையா?
ஆறு போகிறோம்.
ம்.
வெள்ளிக்கிழமை அதுவும் அடிக்கக்கூடாதுன்னு விட்டுட்டேன். இப்போ எல்லாம் வத்தெல்லாம் காய வச்சுருந்தோம், அப்போ படுதா எல்லாம் காய வச்சு எடுத்துட்டோம். சரி அலசி போட்டோம்னா திரும்ப காய வைக்க ஈஸியாக இருக்கும். அலசி போட்டுட்டு தான் மகேஸ்வரி அக்கா கோழி சுத்தம் பண்ணுறாங்க.
இந்த பக்கம் என்ன நடக்குது? ம்.
சொல்லவா? ம் ஈவினிங் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு இன்னைக்கு ஆர்டருக்கு உள்ள அட்ரஸ் எல்லாம் இப்போ எழுதிட்டு இருக்கேன். மகேஷ் அக்கா வந்து அந்த நைட் சாப்பாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தேன். அக்கா குழம்பு வச்சிட்டு இருக்கு. அது உள்ள நம்ம வந்து அட்ரஸ் எழுதிட்டு அட பார்சல் பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்தோம். இப்போ
இன்றைக்கி எத்தனை ஆர்ட்ரு?
இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப இல்லை, ஒரு பதினோரு ஆர்டர் தான். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு இப்போ மாதம் கடைசிங்கிறதுனால கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. எப்போதுமே ஒரு மாதம் ஆரம்பிச்சா அந்த இருபது நாள் வந்துட்டு நல்லா ஸ்பீடாக போகும். அந்த ஒரு பத்து நாள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். கம்மியான பார்சலுங்கிறதுனால தான் வந்துட்டு நான் லேட்டாக அட்ரஸ் எழுதுகிறேன். எல்லாமே இப்போ இருக்குது. இப்போ ஏதாவது அரைச்சிட்டு வந்து பேக் பண்ணணும் அப்படிங்கிறதா இருந்தால் வேலை அதிகமாக இருக்கும். எல்லாமே நம்ம ஸ்டாக் இருக்கிறதுனால அட்ரஸ் எழுதி கொடுத்தோன்னா அவங்க ஒரு அரை மணி நேரத்தில் பேக் பண்ணிவிடுவாங்க. நாளைக்கு வந்து சனிக்கிழமை, நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி பார்சல் போட்டோம்னா நாளைக்கு எல்லாருக்கும் போயிடும். அது சப்போஸ் இன்றைக்கி போடாமல் விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நாளைக்கு போட்டோம்னா ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு, லேட்டாகி திங்கக்கிழமை தான் போகும். அதனால் எல்லாருக்கும் நீங்கள் போட்டு விட்ருவோம். கஸ்டமர் தான். ஹலோ, ஆமாம்மா சொல்லுங்கள்.
பேசுறேம்மா. புளி எவ்வளோம்மா கிலோ காமிக்கிறீங்களாம்மா? பக்கெட்ல அந்த புளி தருவீங்களா?
ஆ அந்த புளி தாங்க தருவோங்க.
அந்த புளி தானம்மா?
ம்.
சரிம்மா, நான் இது பணம் அனுப்பிச்சு விட்டுட்டு சொல்றேன் உங்களுக்கு.
ஆ இதுதான் வாட்ஸ்அப் நம்பருங்க. நீங்கள் உங்கள் அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சி வைங்க.
ஏ தாண்டா தெரியுமா, நான் நான் சித்தியோட எங்க சித்தி தான் அவங்க.
சரி சரி. ஓ ஆமாம், நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க.
அவங்க தான் அவங்க தான்.
ஆ சரி சரிங்கம்மா, சரிங்க.
நல்லா இருக்கம்மா. நான் வந்து பணம் அனுப்பிச்சிட்டு உங்கள்கிட்ட பேசுறேம்மா.
ஓகே ஓகேங்கம்மா.
அது நல்லா இருந்துச்சு பார்த்தா, நல்லா சிகப்பா நல்லா இருந்தது.
ஓ ஆ சரி சரிங்கம்மா. இப்போ மேடம்
அந்த புளி பாக்கிறதுக்கு அந்த பாக்கிறதுக்கே நல்லா இருந்தது. உங்க அம்மாச்சி வீட்டுல தர்பூசணி சாப்பிடுறீங்களா உட்காந்துட்டு அதை வீடியோ பார்த்தேன்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ மேடமே ரெண்டு கிலோ கேட்டிருக்காங்க, கொண்டு போய் கொடுக்கணும் நாளைக்கு தான்.
சரிம்மா. அப்படியாம்மா?
ஆ ஆமாம் ஆமாங்கம்மா.
எனக்கு இந்த புளிதாம்மா வேணும்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்கம்மா.
நான் இந்த போ இது நான் பணம் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு பேசுறேன்.
ஆ சரி சரிங்க.
சரிம்மா.
ஆ okay okay. இங்கே சார் மேடம் நம்மளை சீரடி அழைச்சிட்டு போயிருந்தாங்கல்ல, மேடத்தோட அக்கா பொண்ணாமா அவங்க.
எத்தனை கிலோ? ஆ ஆ ஆ.
அவங்க நம்மகிட்ட ஏற்கனவே பொருள் வாங்கியிருக்காங்க, இப்போ ரெண்டாவது டைமாக வாங்குறாங்களாமா. புளி அது எங்கள் அம்மாச்சி வீட்டு புளி தான் வேணுமா. நம்ம எல்லாம் ஒவ்வொரு இடத்துல வாங்குகிறோம். ஆனால் இப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்த புளி நேற்று கொண்டு வந்து இருக்குதான். அது விரும்பி ஒருத்தர் ஒரு ஒரு இது கேட்குறது தான். இன்னைக்கு பார்சல்லாம் வந்துட்டு பேக் பண்ணி எல்லாம் போட்டு வந்துட்டோம். நைட்டுக்கு வந்துட்டு சுட சுட சாப்பாடு செஞ்சாச்சு. இது நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு வந்துட்டு வெளியிலேயே விறகடுப்பில் வச்சுட்டோம். சூப்பராக வந்துட்டு இருக்கு. இன்னும் தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி சேர்க்கலை. அதெல்லாம் சேர்த்தோம்னா நல்லா கொஞ்சம் செமி கிரேவியாக வந்துடும். இன்றைக்கி சூப்பராக வந்து நாங்கள் சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி தான் நைட் சாப்பிட போகிறோம். ஆனால் வெளியில தான் உட்காந்துருக்கோம், என்னமோ காற்றே அடிக்கல, அப்படியே மந்தமாக இருக்க மாதிரி இருக்கு, வேர்க்குது. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வெளியிலேயே உட்காந்து எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டே சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்பு சாப்பாடு. இது என்ன அரிசிங்க?
சொர்ண மசூரி.
இந்த அரிசி வந்துட்டு நாங்கள் மில்லில் வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பாடு நல்லா இருக்கு. வீட்டு அரிசியெல்லாம் நம்ம அவிச்சு முன்னாடியெல்லாம் செய்வோம்ல, நெல் அவிச்சு போட்டு இது பண்ணுறது, அந்த அரிசி மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்.
நீ சாப்பிடியா?
அவங்க சாப்பிடலையா?
அவங்க லேட்டாக சாப்பிட்றாங்களாமா
ஆ லேட்டா.
தெரியலையே. நம்ம சாப்பிடுவோம். என்ன பப்ளு, அவங்க எப்போ சாப்பிட்டா நமக்கு என்ன? சூடாக இருக்காடி.
ஆ.
இதுதான் எங்களோட நைட் ரொட்டீன். ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு வந்துட்டு மகேஷ் அக்கா வந்துட்டு எப்படி செஞ்சோங்கிறது வந்து நம்ம மகேஷ் அக்கா சேனலில் வரும், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள்.
டம்ளர்
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
டம்ளர்.